ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோசுவாவின் புத்தகம் 7வது அதிகாரம் 16வது வசனம். யோசுவா அதிகாலமே எழுந்திருந்து இஸ்ரவேலை கோத்திரம் கோத்திரமாக வரப்பண்ணினான். கோத்திரம் கோத்திரமாக அதிகாலையிலே யோசுவா எழுந்திருந்து வரப்பண்ணினான் என்று சொல்லி அவன் யூதா கோத்திரத்தை அதில் முன்குறிக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய அநேக காரியங்கள் வெற்றியடைய வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியது அதிகாலையிலே நாம் தேவ சமூகத்திற்கு நாம் வருகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதிகாலையிலே தேவனை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். யோசுவாவின் புத்தகத்திலே யோசுவாவினுடைய வெற்றிக்கு காரணம் அவன் அதிகாலமே தேவனை தேடி அவன் அதிகாலமே இதோ கர்த்தரை முன்பாக வைத்து அவன் கர்த்தர் கொடுத்த வேலை எல்லாவற்றையும் அவன் செய்கிறவனாய் இருந்தான். அதை தான் நாம் வாசிக்கிறோம். யோசுவா அதிகாலமே எழுந்திருந்து கோத்திரம் கோத்திரமாக வரப்பண்ணினான் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 17வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான் என்று சொல்லி. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்கிறோம். என்ன செய்ய அதிகாலையிலே அவர் எழுந்திருந்து அவர் என்ன செய்கிறார், தேவ சமூகத்திலே பிதாவானவரை நோக்கி அவர் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பெண்களாகிய நமக்கும் வசனம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 31 இருட்டோடு எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி. ஆம், அதிகாலையிலே பறவைகள் கூவுவதற்கு முன்பாக, மிருகங்கள் எழும்புவதற்கு முன்பாக தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் எழுந்திருந்து அவரை நோக்கி பார்க்கிற பொழுது நம்முடைய முகத்தை அவர் பிரகாசிக்க பண்ணுவார். அதை விட்டுவிட்டு அதிகாலையிலே நன்றாக தூங்கிவிட்டு அந்த நாள் முழுவதும் பிரச்சனை போராட்டம் பிரச்சனை போராட்டம் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களாய் நீங்கள் இல்லாதபடிக்கு அதிகாலையிலே தேவ சமூகத்திற்கு வந்து அவர் சமூகத்திலே அமருங்கள். அமர்ந்து உங்கள் வேலைகளை தொடங்குங்கள். ஊழியத்தில் நீங்கள் வெற்றியாளனாக இருக்க வேண்டுமா? அதிகாலையிலே எழுந்திருங்கள், தேவ சமூகத்திலே காத்திருங்கள். அதிகாலையிலிருந்தே உங்களுடைய ஊழிய பணிகளை தொடங்குங்கள். வேலை ஸ்தலங்களிலே நீங்கள் செய்கிற வேலைகளை குறித்து ஆலோசனை செய்யுங்கள். முதலாவது தேவனை தேடுகிறவர்களாய் இருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி. யோசுவாவினுடைய வாழ்க்கையிலே கோத்திரங்களை பிரித்து இந்த பொல்லாத ஜனங்கள் மத்தியிலே இதோ மோசேவை காட்டிலும் கர்த்தர் யோசுவாவை பயன்படுத்தினார் இந்த கோத்திரங்களை பிரிப்பதற்காக என்றால் அவன் ஒவ்வொரு நாளும் அதிகாலமே எழுந்திருந்தான் என்று சொல்லி, தேவ சமூகத்தில் காத்திருந்தான் என்று சொல்லி யோசுவாவின் புத்தகம் முழுவதும் நமக்கு சொல்லுகிறதா இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, அதிகாலையில் எழுந்திருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்களும் அப்பா அதிகாலையிலே எழும்ப, அதிகாலமே நாங்கள் எழுந்து உம்மை தேடுகிறவர்களாக இருக்க, அப்பா உம்மை கண்டடைகிறவர்களாக இருக்க, அந்த நாளின் தொடக்கத்திலே ராஜா எங்கள் கரங்களும் எங்கள் முகங்களும் எங்கள் இருதயம் உம்மை நோக்கி இருக்கும்படியாக நாங்கள் அந்த நாளை தொடங்க கர்த்தர் கிருபை கொடுங்க. இந்த நாளிலே ராஜா அதிகாலையிலே எங்களுக்கு நீர் ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை கொடுத்ததற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.